பயமாக இருக்காதா? நான் காட்டுக்குள்ளேயா இருக்கேன், பயமாக இருக்கிறதுக்கு. உங்கள் பிள்ளைங்கள் என்னென்ன படிக்கிறாங்க? அஜய்குமார், எங்கள் பசங்க வந்து ஒரு 9th ஒரு பையன் படிக்கிறான், ஒரு பையன் 6th படிக்கிறான். ஓகேவா? என்னக்கா சும்மா உட்காந்துருக்கீங்க, பேசுவீங்களா? பேசுகிறப்பா. கரண்ட் அடிக்குது. எதுக்கு கரண்ட் அடிக்குது? ஹாய்ப்பா, வணக்கம். வர்ஷினி ஹாய். புதுசாக வந்தவங்கெல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. I am Varshini. Okay Varshini பேர் சொல்லிட்டேன். ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் உங்களுக்கு? உங்கள் வீட்டில் யாராவது லவ் பண்ணுறதுன்னு சொல்ல மாட்டாரா? எங்கள் வீட்டில் எதுக்கு லவ் பண்ண, யார் லவ் பண்ணுறாங்க சொல்கிறதுக்கு? அப்படிலாம் எங்கள் வீட்டில் யாரும் இல்லையே. எங்கள் வீட்டில் வயசு பிள்ளைங்களும் இல்லை, வயசு பையனுங்களும் இல்லை, சின்ன பசங்க தான் இருக்கிறாங்க.
இந்த எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் தான் இருக்கிறாரு. நான் எதுவுமே தெரியாமல் பண்ண மாட்டேன், சரியா? நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாமே பண்ணுவேன். தூங்க விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பேன்க்கோ. நீங்கள் விடிய விடிய பேசிக்கிட்டே இருங்க, நான் இப்போ போய் தூங்க போகிறேன். தூக்கம் வருது.